கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு பேச இருக்கிற வார்த்தை ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஆபிராம் தொன்னூற்றி ஒன்பது வயது ஆகின போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனா இரு என்று ஆபிரகாமிற்கு ஆண்டவர் கூறுகிறார். அதே போல இன்றைய நாளிலும் நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு முன்பாக நீ உத்தமனா நடக்கும் பொழுது நான் ஆபிரகாமுக்கு உண்டான சகல ஆசீர்வாதத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஆபிரகாம் வந்து ஆண்டவரை தெரிந்து கொள்ளல, ஆண்டவர் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டு ஆபிரகாமுக்கு அழைப்பு கொடுத்து அந்த அழைப்பிற்கு ஏற்றாற் போல உத்தமனமாய் நடக்க அவருக்கு கட்டளையிட்டார். அதே போல ஆபிரகாமும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடந்தார். அவ்வாறு நடந்து கொண்டு ஆண்டவருடைய எல்லா ஆசீர்வாதங்களும் அவரிடம் பெற்று கொண்டார். ஏன்னா ஆபிரகாமுக்கு அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்றைய நாள்ல கூட நம்ம பல பேர் வந்து நம்மளுக்கு இந்த ஆசீர்வாதம் நடக்கலையே, நம்மளுக்கு இந்த காரியம் நிறைவேறலையே அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அப்பொழுது நாம் நாம வந்து என்ன பண்ணணும், ஆண்டவர்கிட்ட நம்மளுடைய சிந்தையில நம்ம ஆண்டவரோடு இணைந்து கேட்கணும். ஏசப்பா, இந்த நாள்ல நான் வந்து இந்த காரியத்துல உமக்கு உத்தமமா கீழ்ப்படுகிறேனா, உம்முடைய வார்த்தையை கேட்டு நான் செயல்படுகிறேனா அப்படின்னு சொல்லி நம்ம நம்மள வந்து என்ன பண்ணணும், ஆராய்ந்து பார்க்கணும். உத்தமமாய் நடக்கும் பொழுதுதான் ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதங்கள்லையும் நம்மளை நிரப்புவாரு. உத்தமமா நம்ம நடக்காம கர்த்தர்ட்ட ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்தோம்னா அந்த காரியம் நிச்சயம் நிறை நிறைவேறாது. அப்ப உத்தமமாய் நடக்கும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதத்தினாலையும் நம்மளை நிரப்புவார். அதற்காக இன்றைய நாள்ல கூட நம்மளை ஒப்பு கொடுத்து நம்மளை அர்ப்பணிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. அப்பா, நீ அப்பா ஆபிரகாமுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வயதுல நீர் தரிசனமாகி அவரோடு பேசினீரே ஆண்டவரே. ஆபிரகாமுக்கு நீர் அழைப்பு கொடுத்தீரே ஆண்டவரே. உமது வார்த்தைகளின்படியாக அவர் கீழ்ப்படியத்தக்க கிருபையை கொடுத்தீங்களே ஏசப்பா. அதே போல இன்றைய நாளில அப்பா தகப்பனே, நீரும் எங்களை அழைத்திருக்கிறீரே ராஜா. எங்களையும் அழைத்து அப்பா உம்முடைய பிள்ளையாக நீங்க தெரிந்து கொண்டிருக்கீங்க ஏசப்பா. இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவனே நீர் அழைப்பு கொடுத்திருக்கிற தயவிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியத்திலையும் அப்பா உமக்கு பிடித்தாற் போல உத்தமமாய் நடக்க அவங்களுக்கு கிருபை தரும்படியாக கூட நாங்கள் செபிக்கிறோம். அவர்கள் சிந்தை, செயல், அவருடைய எல்லா காரியங்களையும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நாங்கள் பூசி நாங்கள் செபிக்கிறோம். எல்லா காரியங்களும் அப்பா நிறைவேறி ஆபிரகாமுக்கு கிடைத்த அனைத்து ஆசீர்வாதத்தையும் கீழ்ப்படிதலோடு பெற்றுக்கொள்ள உத்தமமாய் நடந்து பெற்றுக்கொள்ள கிருபை தாங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஏறெடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.